ஹாய், welcome தங்கமகள் channel. என் அன்பு உறவுகள் அனைவரும் ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவுக்கு வாங்க. ஒர்க்கை பார்க்குறவங்க ஒர்க்கை பாருங்க. ஓகே, வளகாப்பு வீட்டில் கொடுத்த வளையல் லூஸாக இருக்கு எனக்கு. வா கார்த்தி வா, வணக்கம். வனவராயனுக்கும் ராணிக்கும் வாரிசு வந்தாச்சு. ராக்கு முத்து ராக்கு. எஸ்கே ஹாய் வாங்க, வணக்கம். கார்த்திக் வா, கார்த்திக் வணக்கம். தண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் எஸ்கே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. வளகாப்பு போயிட்டு இப்போ தான் வந்தேன். பாடல் வரிகள் சூப்பர், thank you மணி. சரி, அப்படியே கொஞ்ச நேரம் லைவ் போடலாம், டயர்டாக இருக்குது, படுக்கலான்னு பார்த்தேன். சரி லைவ் போடலாம், தூங்கி என்னத்துக்காக போகுது அப்படின்ட்டு. விவே விவேகானந்தன் ஹாய் வாங்க. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நான் போய் வளகா வளகாப்பு வீட்டில் வந்து ஒரு புடி பிடிச்சிட்டு வந்துட்டேன். அம்மா ஒரு வீடியோ போட்டேன், அதில் கணக்கு ஒன்று சொன்னேன் பாருங்க. அது எத்தனை நாளைக்குடா அதை சொல்லிகிட்டே இருப்பேன், அதை பார்த்துட்டே இருப்பியா டெய்லியும்? மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? வளகாப்பு சாப்பாடு, புதினா ரைஸ், லெமன் ரைஸ், தயிர் தயிர் சாப்பாடு, புளிதோ புளியோதரை, தக்காளி சாதம். நான் நல்லா இருக்கேன். Okay super. Vinod hi வாங்க வினோத், வணக்கம். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன் இன்னைக்கு. இன்னைக்கு என்ன வீடியோ போட்டேன்? ஒரு கணக்கு போட்டேன், எழுபத்தி நாலு சீரியல் ஓடுதுன்னு சொல்லி. பாத்தியா? அப்போ சாப்பாடு வேற லெவல் போலையே. ஆமாம், சாப்பிட முடியாதுங்க அதெல்லாம். நம்ம ஆல்ரெடியே இவ்வளோ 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 எல்லாம் அஞ்சு சாப்பாட்லேயும் இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். அதுக்கடுத்தது ஒயிட் ரைஸு, பாயசம், புளிக்குழம்பு, ரசம், சாம்பார், தயிர். நான் அதெல்லாம் சாப்பிடல, தயிர் சாம்பாரில் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டேன் சத்தியமாக. அதை நான் சொன்னேன். அப்படியா? நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க? வாங்க கோவிந்தராஜ் வணக்கம். ரேவதி வணக்கம், thank you. ஏன்னா கலைச்செல்வன் ஹாய் வாங்க, வணக்கம், thank you Govindaraj. உங்கள் நேட்டிவ்? என்னோட நேட்டிவ் வந்து சேலங்க, சொந்த ஊர் சேலம். நாங்கள் இருக்கிறது திருப்பூர். பட்டு நாங்கள் திருப்பூர் வந்து இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
காலங்கள் எல்லாம் வளகாப்புல போய் ஒரு புடி புடிச்சிட்டியா அம்மா? சொல்லவே இல்லை. என்ன சொல்லணும்? வளகாப்புக்கு போகிறேன்னா சொல்லியிருந்திருக்கலாம். பட் காலையில் லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறதுக்கே, அதனால சொல்கிறதுக்கு டைம் இல்லை. ஹாய் வினோத், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க வினோத்? என்ன கோகுல்ராம் வந்து வச்சு விட்டாரா? ஹலோ ஹலோ வாங்க. அபிஷியல் வேலு அபிஷியல் வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்கம்மா. ஐயோ செம்ம அழகு கும்முன்னு இருக்கியே, அப்படியா இருக்கே? தேங்க்யூங்க, thank you, நன்றி. இங்கே பாருங்க, என்னோடய ப்ளவுஸ் டிசைன் நல்லா இருக்கா? இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேரீ கட்டியிருக்கேன், புது சேரீ. வளகாப்புக்காக கட்டிட்டு போனேன், புது டிசைன். கலைய இருக்கீங்க, கலையா அழகாக இருக்கீங்க. Thank you Kalaiselvan. தங்கச்சி வாங்க வாங்க. Tamil Selvan, hi dear, how are you baby? ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சந்தோஷ் வணக்கம், சூப்பர். அழகு முகம் நலமா? Thank you thank you. நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பாசமான அண்ணன் வந்து விட்டேன். வாங்க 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 தமிழ்ச்செல்வனா. வளகாப்பு சோறு போடாமா நீங்கள்? சாம்பார் சாப்பாடு தான். கறி சோறுலாம் எப்படி போடுவாங்க எங்க வளகாப்புல போய் கறி சோறு? சூப்பர் சாரியா? Thank you thank you. நல்லா இருக்கா? போஸ்ட் பார்த்தேன். அப்படியா? ஓகே. இப்போ தான் வந்தேன். வந்தோடனே சரி படுத்தா தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா இந்த சேரீ யூஸ் பண்ணி அந்த எட்டாவது லைக். ஓகேண்ணா, ஓகே ஓகே. சுதாகர் டேய் வீணா போனவனே, நீ தான் வயிற்றுக்குள்ள சோதாத்திக்கிறியா? ஹாய் ஹலோ. என்னோடய ப்ளவுஸ் நல்லா இருக்கான்னு நான் உங்ககிட்ட கேட்கல, என்னோடய சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஓகே. ஹாய் சதீஷ் மவுஸ் மவுஷா குட்டி, ரெண்டே நிமிஷம் தான் ஆகுது நான் வந்து லைவ் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சா? ஏழு நிமிஷம் ஆச்சு நான் வீட்டுக்கு வந்து. அப்படியே கண்ணெல்லாம் கட்டுது, தூக்கம் அப்படியே கிருகிருன்னு வருது. வெயிலில் வந்தது. சரி ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட்டு. ஹாய் செல்லம், I am Rajesh. உங்கள் சேனல் இருக்கா? இது என்னோட சேனல் தான்.
எந்த ஊருமா? How are you sister? Super baby married. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க. நான் லைக் போட்டேன். மோனிஷா thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹலோ, சாப்பிட்டாச்சா? எந்த வளகாப்பு போயிட்டு வந்தேன்? என் யார்? நாகலட்சுமி சிஸ்டர். சினோஜ் ஒய்ஃபுக்கு தான் வளகாப்பு. சினோஜ் ஒய்ஃபுக்கு தான் வளகாப்பு. நாகலட்சுமி அக்கா, சினோஜ் ஒய்ஃபுக்கு வளகாப்பு போயிட்டு வந்தேன். லைக் போட்டாச்சு. ஹாய், பதிமூணாவது லைக். எங்கம்மா போயிட்டு வந்த? ஹாய் செல்வண்ணா, வாங்க வாங்க. வினோத், எங்கே ஃபங்க்ஷன்? காந்தி நகர். காந்தி நகர். இப்போ தான் அந்த வழியாக தான் வந்தேன். நானும் பவியும் போனோம். சொல்லும் ஏங்க எவ்வளோ கோபம், சில பேர் தப்பாக பேசினா கண்டு கொள்ளாதீங்க. Okay okay okay. அம்மா அந்த சேனல் மானிடேஷன் ஆகலையா? இல்லைடா கார்த்தி, இன்னும் வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்கல. ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் எடுத்திருக்கேன். சுதாகர் நாயே, யூடியூப் சேனல் இருக்கா? ஆமாம், இது யூடியூப் சேனல் தானே. அப்புறம் உங்களுது இருக்கா? உங்களுது இருந்தால் என்னோடய சேனலுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. என்னோடய வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க. ஹாய் மோனிஷா. மோனிஷா வாங்க வாங்க. இந்த லைவ் மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்குமா? எனக்கு சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க, புது புது உறவுகள் கிடைப்பாங்க. உங்கள் மெம்பர்ஷிப் லைவில் எது செமையாக இருக்கும்? Diamond. Hi Nagalakshmi sister, how are you? Hi aunty, எந்த ஊர்? Hi golden daughter, good afternoon. Sudalaimuthu வாங்க வாங்க, வணக்கம். ஓ அப்படியா? நாங்கள் ராஜகுமாரி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் வளகாப்புக்கு. அப்படியா? ஆமாம், அந்த அக்கா பேர் என்ன? அந்த அக்கா வழியில் பார்த்துட்டு தான் வந்தேன் போகும்போது. அவங்க பேர் என்னமோ பேர், சரி அந்த அக்கா பேர் மறந்துச்சு. அவங்க போயிட்டு இருந்தாங்க, நான் போகும்போது பார்த்துட்டு பேசிட்டு தான் போனேன். நீங்களும் போனீங்களா? Okay okay okay. Yesterday லைவுக்கு வர முடியலை ரேவதி. ஓகே ஓகே எஸ்கே, போட்டுக்கலாம், நாளைக்கு இது போடலாம். டுடே பாய் பாய். யாராவது புதுசாக மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணாங்கன்னா டைமண்ட் போடலாம், சரிங்களா? லைக் பண்ணி விட்டேன். ஆனால் நீங்கள் போய் கூட இப்போ கூட போய் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஊர்? குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர். பத்தொம்போதாவது லைக் டன். எம் திருநெல்வேலி. வாங்க மோனிஷா. டைம் சி அப்போது இன்னும் எவ்வளோ வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்கணும்? அதில் வந்து இன்னும் ஆயிரத்தி ஐநூறு எடுக்கணும் கார்த்தி. டைமண்ட் மெம்பர்ஷிப்பு எப்படிம்மா இருக்கும்? சே Hello Pollachi. Hi Revathi. Vignesh hi Revathi. நான் திருப்பூர் தான். அப்படியா செல்வகுமார்? ஓகே ஓகே. திருப்பூர்ல எங்கே இருக்கீங்க? You you old டைமண்டா? ஆமாம் கார்த்தி. அக்கா பேபி எப்படி இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா மோனிஷா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சாப்பா? ம் சாப்பிட்டாச்சுங்க அக்கா. உங் மெம்பர்ஷிப் இருக்கா? இருக்கு இருக்கு, பொல்லாதவன் இருக்கு. டைமண்ட் மெம்பர்ஷிப் இருக்கு. புதுமை பெண் தானே நீங்கள்? புதுமை பெண்ணா? உங்கள் கம்பெனியில் வேலை கிடைக்குமா? எனக்கே வேலை இல்லைன்னு விட்டாங்க. எனக்கா? எனக்கு ஒரு நூற்றி இருபது புருஷன். உனக்கு பாதி வேணுமா மேகலா? உனக்கு பாதி புருஷன் வேணுமா? அறுபது புருஷனை நீ எடுத்துக்கோ. எப்போ போடுவீங்க மெம்பர்ஷிப் லைவ்? இன்று இரவு போட்டாலும் போடலாம், இல்லைன்னா நாளைக்கு போடுவேன். ஹாய் அக்கா. ம் ஜாயின் பண்ணுங்க, பகலில் கூட போடலாம். ஆமாம், பகலில் போட்டால் நல்லது தான். ஜாயின் பண்ணுறதுனா ஜாயின் பண்ணுங்க. திருப்பூர் சிங்கப்பெண்ணே செந்தமிழ் இனிய புதிய வண மதிய வணக்கம். இனிய புதிய வணக்கம். முகத்தில் கவலை தெரிகிறது. சத்தியமாக கவலை இல்லைங்க, டயர்டு. கவலை இல்லாத மனுஷன் யாருங்க இருக்காங்க சொல்லுங்க? கவலை இல்லாமல் அந்த உலகத்தில் யார் இருக்காங்க சொல்லுங்க? யாருமே கிடையாது. சங்கர், நானும் லதாவும் போயிட்டு வந்தோம். அப்படியா? சரி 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 சரி. வணக்கம் வணக்கம் சண்டைக்கார தோழி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஏதோ வாங்க, எங்கே போனீங்க இவ்வளோ நாள் ஆளையே காணோம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ராஜ்குமார்னு பேரில் நிறையா வருது, அதில் நீங்கள் தானான்றது எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் இல்லை, நீங்களாக தான் பேசியிருப்பீங்க. ஹாய், சாப்பிட்டியாப்பா? டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்குங்க. நான் உங்களை மேடம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? திருநெல்வேலியிலேருந்து லைவுக்கு லைக் இருபத்தி ஒம்பது. எனக்கு வேற கண்ணு மீ மீங்குது. பேட் கமெண்டெல்லாம் படிச்சுட்டு இருக்கேங்கன்றது எல்லாம். ஏண்டா கண்ணு பவிமா, அம்மா கண்ணாடி எடுத்துட்டு வா. நூற்றி ஐம்பத்தி ஒம்பது லைவ் நல்லா இருக்கும். வணக்கம் பெரியம்மா. வணக்கம். அங்கே தான் இருக்கு பாரு கண்ணாடிக்கிட்ட. சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் சுகமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ராஜேஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க தங்கங்களா. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கண்ணாடி போட்டுக்கிறேன். ஏதோ ஒரு மாதிரி மே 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 மேன்னு இருக்கு. லைக் போட்டேன். அன்பு அன்பா அன்பு தோழி. Thank you Yadav.
இனிய மதிய வணக்கம் ஜி ஜி மோகன் கோ கோவில்பட்டி அண்ணா வாங்க வாங்க. வணக்கம் அண்ணா, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சேனல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? ராஜேஷ் ரொம்ப நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அலேக்ஸ் ஹாய் அண்ணி, குட். தங்கமயிலு வணக்கம். சுரேஷ் ராமண்ணா வாங்க, வணக்கம். மதிய வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எங்கே டியூட்டியில் இருக்கீங்களா? கோபாலகிருஷ்ணன் ஹாய் கோபாலகிருஷ்ணன் வாங்க. சேனல் யாராவது வச்சுருந்தீங்கன்னா அவங்க நம்ம சேனலில் ஒரு கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணி ஒரு கமெண்ட் போடுங்க. வீடியோவில் லாஸ்ட் வீடியோவுக்கு நான் உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சரிங்களா? மோகன் ஐயா உங்கள் உடல் நிலை எப்படி இருக்கு? ஏன் என்னாச்சு மோகன் அண்ணாவுக்கு? எப்பா செம டக்சர். Thank you thank you thank you. மதிய வணக்கம். ஓஹோ, என் இனிய மதிய வணக்கம். தர்ம தளபதி வாங்க வாங்க, வணக்கம். கோல்டு லைவ் என்ன ஸ்பெஷல்? அது எப்படிங்க நாங்கள் இதில் சொல்ல முடியும்? மெம்பர்ஷிப் என்ன, எந்த ஊர்? மதிய வணக்கம். முப்பத்தி நாலாவது like. Thank you thank you. Monisha நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஊ நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கீங்க. நான் சாப்பிட்டேன். உங்களுக்கு கண்ணாடி ரொம்ப ந ஆனால் ராஜ்குமார் என்ற ஐடியிலே லைவ் எல்லாம் வரமாட்டேன் தோழி. இந்த ஐடி இல்லை என்றால் ரசிகன் ஐடியிலே தான் வருவேன். ஓகே ஓகே ஓகே. அப்பயும் நான் அதான் நினச்சேன், நீங்களா இருந்தால் சொல்லியிருப்பீங்களே அப்படின்னு சொல்லி. அனைவரும் மதிய வணக்கம். கார்த்திக் ஐம்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருக்கீங்க, நன்றி. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்னைக்கு பகலில் கூட ஜாயின் பண்ணால் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரவு ஏழு மணிக்கு லைவ் சிஸ்டர். அப்படியா? Okay okay okay. என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நான் லைக் போட்டிருக்கேன். மதிய வணக்கம் ரேவதி. நான் வாங்க இளங்கோ வணக்கம். என்ன கார்த்திக் மறுபடியும் நூறுரூவா ஜாயின் பண்ணியிருக்கியா? Thank you, நன்றிப்பா. அக்கா நான் ஏழு மாதம் கன்சீவாக இருக்கேன். முருங்கைக்கீரை சாப்பிட்டேன், சேரலை. கடை ஓம தண்ணி குடித்தேன், குடிக்கலாமா வேணாமா? முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்களா? ஏன் அது ஒன்றும் செய்யாதே. ஓம தண்ணி கொஞ்சமாக குடிங்க, அதிகமாக குடிக்காதீங்க. ஓம தண்ணியெல்லாம் ஒன்றும் செய்யாது, நல்லது தான். முருங்கைக்கீரை ஒன்றும் செய்யாதே, என்னாச்சு? சேரலையா? அது இப்போ அப்படிதாங்க, ஏழு மாதம் ஆயிடுச்சா குழந்தைக்கு முடி முளைச்சதுன்னா நீங்கள் என்ன சாப்பிட்டாலுமே சேராது. வயிற்றுல குழந்தைக்கு முடி முளைக்கும் போது உங்களுக்கு ஒரு மாதிரி உமட்டுற மாதிரியே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேபிக்கு ஒன்றும் ஆகாதுல்ல அக்கா? அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது.
அம்மா சூப்பர் ஸ்டார்ட் பண்ணீங்களா? Okay okay Karthi. Hi. மூக்கு கண்ணாடி உங்கள் முகத்துக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நன்றிங்க. குட் கோல்டு என்ன ஸ்பெஷல்? கிளாமராக இருக்குமா? ஆ இருக்குங்க இருக்குங்க. ஹாய்க்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். மோகன் ஐயா கோவில்பட்டி அவர் மிக ப்ராப்ளம் இங்கு பொது சேவை செய்வதால் ஐயா நலமுடன் இருக்கணும். நாகராஜ் நலமா? வாங்க நாகராஜ், வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் அக்கா என்ன ஊருக்கு போயிட்டு இருக்காங்களாம்மா? மே செல்வா குமார், இந்த நான்சென்ஸான கேள்விலாம் இந்த பொது லைவ்ல கேட்கக்கூடாது சரியா? நீங்கள் மெம்பர்ஷிப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பில் போய் பாருங்க, ஓகேவா? இந்த கேள்விலாம் இங்கே கேட்டுட்டு இருக்கக்கூடாது. குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர். தோழி உங்கள் லைவ் வந்தது மகிழ்ச்சி. நான் சென்று வருகிறேன். பாய் பாய். ஓகே பாய். ஏதா தோழரே. கார்த்திக் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மூக்கு இன்னைக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ்? மூக்கு இன்னைக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ்? புரியல. மூக்கா? அம்மா சொல்லு கார்த்தி. ஹாய்க்கா. ஹாய் மோனிஷா. நன்றியே. அப்போ காசு ரிட்டர்ன் பண்ணு அம்மா. ஹாய் ஆண்டி. ரிட்டர்ன் எனக்கு பண்ண தெரியாதே. தர்ம தளபதி ஹாய். இனிய மதிய வணக்கம் அன்பு தேவதையே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் நலமா சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? சிலம்பரசன் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. நீ கருப்பா இருந்தாலும் அழகுதான். Thank you. முருங்கைக்கீரை சாப்பிட்டா மோசம் போச்சு அக்கா. நன்றி அக்கா ரிப்ளை பண்ணதுக்கு. எனக்கு எப்பவுமே இந்த கீரை மட்டும் சேராது. டாக்டர் சொன்னதுனால சேர்த்துக்கிட்டேன் அக்கா. அது ஒன்றும் செய்யாதுங்க. குழந்தைக்கு முடி முளைச்சா எல்லா பெண்களுக்கும் ஏழு மாதத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சேரலைன்னா சாப்பிடாதீங்க, விட்டுருங்க. டாக்டர் வந்து ஹெல்த்தான ஃபுட்டு சாப்பிட சொல்லுவாங்க. உங்களுக்கு சேராத நீங்கள் ஏன் சாப்பிட்றீங்க? சொன்னாதான் வர முடியும். அப்படிலாம் நீங்கள் வர தேவையில்ல. உங்ககிட்ட நான் அப்படிலாம் சொல்ல முடியாது சரியா? அன்பு தேவதையை, நீங்கள் பேசும் வார்த்தைகள் அன்பானது. உங்கள் உள்ளம் அழகானது. உங்கள் புன்னகை என்றும் அன்பாய் கொடுப்பது. Thank you Silambarasan. நன்றி. சாப்பிட்டீங்களா சிலம்பரசன்? எப்படி இருக்கீங்க? Devadevi hi. Hello member live தான் ஹார்ட் கமெண்ட் போடணும். How to join gold member? Nagaraj hi madam, அழகா இருக்கீங்க. Thank you. இனிய நீ நன்றி சொன்ன. சூப்பர் ஸ்டார் பண்ணவே மாட்டேன் போங்க. ஓகே ஓகே கார்த்தி. எந்த ஊருமா உனக்கு? I am Salem Attur Attur area. Good afternoon Raghupathi. நானும் சேலம் தான், ஆனால் இப்போ இருக்கிறது திருப்பூரில். ஹாய் தங்கச்சி. கணேசன் வாங்க வாங்க. வணக்கம் கணேசண்ணா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஊர்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?